Hi viewers, welcome to Tamil360 TV. வேப்பிலையை வச்சு தலைமுடி உதிர்றது எப்படி தடுக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைமுடி கொட்டுறது, வறண்டு போகிறது, பொடுகு, அரிப்பு, நுனியில் வெடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா வகையான தலைமுடி பிரச்சனைகளையும் இயற்கையான முறையில் சரி பண்ணிடலாம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை மட்டும்தான். வேப்பிலையோட குணம் கசப்பு தான். ஆனால் இந்த கசப்பு தன்மை தான் தலைமுடியில் இருக்க பொடுகை அடியோடு அழிக்குது. வேப்பிலை இயற்கையான கிருமி நாசினிங்கிறனால தொற்றுகள் பிரச்சனையிலிருந்து தலைமுடியை பாதுகாக்கும். ஓகே, இப்போ வேப்பிலையை தலைமுடிக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. அடுத்து எடுத்து வச்சிருக்க வேப்பிலையை இந்த தண்ணியில் போட்டுக்கணும். 1 கப் அளவுக்கு வேப்பிலை எடுத்துக்கோங்க. வேப்பிலையை போட்டாச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ப்ராசஸை ஈவினிங் இல்லை நைட் டைமில் செய்யுங்க. ஏன்னா 8 to 10 மணி நேரம் இந்த தண்ணியில் வேப்பிலை ஊறணும். நாளைக்கு காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு நைட் ஃபுல்லாக இந்த வேப்பிலை தண்ணியை அப்படியே வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியோட கலரே மாறிடுச்சு. இப்போ இந்த வேப்பிலை தண்ணியிலேருந்து வேப்பிலையை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், வேப்பிலையோட எசன்ஸில் தண்ணியில் நல்லா இறங்கிருச்சு. அவ்வளோதான். இந்த வேப்பிலை தண்ணியில் தலைமுடியை கெமிக்கல் இல்லாத ஷாம்பு போட்டு அலாசணும். உதாரணத்துக்கு கஞ்சி, கடலை மாவு, சீயக்காய் இந்த மாதிரி. இந்த வேப்பிலை தண்ணியில் கண்டினியூஸாக ஒரு 15 நாள் குளிங்க, கண்டிப்பாக மாற்றத்தை பார்க்கலாம். எப்படி இந்த 1 லிட்டர் வேப்பிலை தண்ணியில் முடிய அலாசுறதுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த தண்ணி பத்தாது, அதனால ஒரு பக்கெட் தண்ணியில் இந்த வேப்பிலை தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தலைமுடியை அலாசிக்கலாம். ஒரே கல்லில் 2 மாங்காங்கிற மாதிரி இந்த வேப்பிலை தண்ணியில் தலைமுடி அலாசுறப்போ தலைமுடியும் உதிராமல் வளரும். அடுத்து சருமத்தில் முகப்பரு, கரும்புள்ளி, வெண்புள்ளி, மங்கு இதுவும் 15 நாள்லேயே போயிடும். முக்கியமாக அம்மா வராமல் பார்த்துக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த வேப்பிலை தண்ணியில் குளிக்கலாம், முகத்துக்கும் போடலாம். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை எல்லா பிரச்சனைகளும் நாள்பட சரியாயிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் வேப்பிலை தண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.